ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை வேலு. அதாவது இன்னைக்கு பேச போகிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம bigg boss season 9 நடந்த ஒரு விஷயம் தான். அது யாரை பற்றி எல்லாருமே தெரியும். இப்போ அதான் வைரலாக போய்கிட்டு இருக்கு. எனக்கு பேசும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. யாரை பற்றி பேசுகிறோம்னா, நம்ம gana vinoth அவர்கள். நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு. நடந்தது பார்த்தீங்கன்னா அது உலக மக்கள் பூராமே வேதனைப்படுறாங்க, கண்ணீர் விட்டு கவலை விட்டு பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, gana vinoth அவர்கள் அந்த 18 லட்ச ரூபா இருக்கிற மணி பாக்ஸை எடுத்துட்டாரு. நம்ம எடுக்க மாட்டாருன்னு போன வெளியில் நினச்சோம். ஆனால் பட் இந்த வீடியோவில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே. நானே இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன்னா எத்தனை ரசிகர்கள் இருக்காரு. ஒரு நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷன். இவர் அவராக எடுக்கலை. ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், அவராக எடுக்கலை. அரோரா இருக்காங்களா, அரோரா இருக்கா, அவங்க சொல்லி அவங்க தூண்டுதல் பிறகு தான் எடுத்தார். அவர் நான் எடுக்கட்டுமா எடுக்கட்டா எடுக்கட்டான்னு சொல்லி அவர் மைண்டை மாற்றி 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 ஒரு டென்ஷனில் தூக்கிட்டார். சும்மா செம்ம கடுப்பாக இருக்கு நண்பர்களே. ரொம்ப சத்தியமாக தாங்கவே முடியல. அதை இந்த பெட்டியை எடுத்ததுக்கப்புறம் அவர் ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதார் வினோத். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே எழுதுறேன் அப்படிங்க. கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு 5 நாளைக்கு 4 நாள் பொறுத்தீங்க அப்படின்னா 18 லட்சம் இல்லை 50 லட்சத்துக்கு சொந்தக்காரன் bigg boss title winner நீங்கள் தான். ஏன்னா இருக்கிற ஹையஸ்ட் ஓட்டு மக்கள் உங்களுக்கு தான் அதிகமாக போட்டிருக்காங்க. ஏன் நானே 50 மிஸ்டுகால் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன் வினோத் அவர்களே. அப்போ நீங்கள் என்ன ஏமாத்துன மாதிரி தானே, மக்களை ஏமாத்துன மாதிரி தானே, உங்கள் ரசிகர்களை ஏமாத்துன மாதிரி தானே. எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா? ஏன் வினோத் அவர்கள் இப்படி பண்ணீங்க? gana vinoth அவர்களே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், bigg boss வரலாற்றிலே இப்படி மோசமான ஒரு தருணம் இதுதான். அவர் ஒழுங்காக இருந்த மனுஷன் அந்த ஆறாயிரம் சும்மா இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் வந்து தூண்டி இது பண்ணி எதுக்கு தாண்டி பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க தான் ரம்யாச்சோ சொல்கிறாங்கல்ல, வினோத் ப்ரோ வினோத்தனா எடுக்காதீங்க, பெட்டிகிட்ட எடுக்க நினைக்காதீங்க, வைக்காதீங்க, நீங்கள் சாதிக்கணும், நீங்கள் தான் வந்து டைட்டில் வின்னர் ஆக போறீங்க, அதிக ஓட்டு வாங்கியிருக்கீங்க, பொறுமையாக விளாடுங்க விளாடுங்கன்னு சொல்லிட்டு இருக்குல்ல. அந்த பொண்ணு சொல்லுதுல ரம்யாச்சோ, நீங்கள் அதையே கேட்டுக்கலாம் வினோத் ப்ரோ, ஏன் ப்ரோ எடுத்தீங்க? உண்மையாகவே bigg boss பக்கத்தே வெறுப்பாக இருக்கு நண்பர்களே. நான் சொன்னல முதல்ல ஒரு ஆமை பூந்த வீடு விளங்க சொன்னோம்ல, இந்த திவாகர் உள்ளே போனான், அந்த ஆள் உள்ளே போனோன்னு சொல்லியை முடிச்சிட்டான். அவன் போனால் கடைசியா விளங்காம போச்சு. இனி bigg boss வேண்டாம், ஒரு இது வேண்டாம்டா எங்களுக்கு. bigg boss பார்க்கறதுக்கே வெறுப்பாக இருக்குது. எப்போ வினோத் ப்ரோ bigg boss விட்டு போனாரோ இனி எதுவுமே நாங்கள் பார்க்க போகிறது இல்லை. நீ bigg boss 10லாம் வர வேண்டாம் எங்களுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே.